Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட வெயிட்டை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலுக்கு நல்ல ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பானம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இது அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த பானத்தில். ஸோ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்த புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த கம்பு கஞ்சின்னு சொல்லுவாங்கள்ல, அதை தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, கம்பையும் பழைய சோறையும் நல்லா போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டோன்னா இப்படி தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க், அதாவது கம்பங்கூழ் ட்ரிங்க் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கம்பங்கஞ்சியை சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டா இப்படி தான் நம்மளுக்கு கிடைக்கும். கம்பங்கூழாகவே கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, வேணும்னா கிடையாது, கண்டிப்பாக மோர் சேர்த்துக்கணும். என்கிட்ட மோர் இல்லை, ஸோ நான் சேர்க்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஃபைனல் டச்சாக ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கம்மங்கூழ் முந்தைய காலத்தில் இந்த கம்மங்கூழை தான் அதிகமாக குடிச்சிட்டு வந்தாங்க. யாருமே அவ்வளோவா வெயிட்டாக இருக்கவே மாட்டாங்க. இந்த கம்பங்கிறது நம்மளுக்கு ஸ்ட்ராங் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் நம்மளோட வெயிட்டை ரெடியூஸ் பண்ணி நம்மளை ஸ்லிம்மாக வச்சுருக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.